அந்த புல்வெளி பாதையை கடந்து வந்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான காட்டு வழி பாதை. நல்ல அடர்த்தியான மரங்கள் இருக்குங்க. நிறையா நெல்லிக்காய் மரங்கள் இருக்குது. அண்ட் then புங்கை மரங்களும் இருக்குங்க. பாருங்களேன், சுற்றியே பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தியான மரங்கள். வெயிலே இல்லை ஒன்று, இன்னொன்று வெயில் இருந்தாலும் இந்த இடத்துல வெயில் இருக்காது. ஏன்னா மரங்கள் எல்லாமே வந்து அப்படியே கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரியே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. I think nearby நம்ம லொக்கேஷனை ரீச் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ்ட்டை பாருங்களேன், அங்கே தெரியக்கூடிய, இந்த கேமராவில் தெரியல, அங்கே தெரியக்கூடிய அந்த மலையில் தான் மொட்டை பெருமாளும் இருக்குது. சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது ஒரு காலநிலை, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. ரொம்பவுமே வந்து என்ன சொல்கிறது ஈரப்பதம் அதிகமாகவே இருக்குது. நடக்கிறதுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு சோர்வே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு பயணம் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். ரொம்ப பெரிய ஒரு பள்ளத்தாக்குங்க அது. ஸோ அந்த பள்ளத்தாக்கை ஒட்டியே தான் நமக்கு பயணங்கள் போகுது. அங்கே இருக்குது. அந்த இடத்துல தான் நிறையா கடந்தை வண்டுகளும் இருந்தது. போன தடவை நம்ம பார்க்க முடிஞ்சது. I think ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம ரீச் ஆகிட்டோங்க. சாஸ்தா கோயில் நியர்பை வந்துட்டோம். ஸோ அங்கே போன உடனேயும் நம்ம தங்குறதுக்கான டென்ட்டை போட்டுட்டு மதியானத்துக்கான சாப்பாடையும் தயார் பண்ணணுங்க.